Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இன்னைக்கு Counter vs Encounter நிகழ்வுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது kopase.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு செய்திங்க. நம்முடைய அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கோவையில போய் பேசியிருக்கிறாரு. என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன பேசினாருன்னா, கோயில் பணத்தை எடுத்து நீங்க எப்படி கல்லூரி கட்டலாம், இது அநியாயம் இல்லையா, மக்கள் வந்து இதை சதி திட்டமா தான் பாக்குறாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான உரை வீச்சை கொடுத்திருக்கிறாரு. இப்படி கொடுத்ததுனால மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம லைன் பை லைனா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னன்னா, மக்கள் நல்லதா தான் பாக்குறார்கள், உனக்கு தான் வயிறு எரியுது போல அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. சரி, நம்ம ஒவ்வொன்றா அடுத்தடுத்து கமெண்ட் பார்ப்போம். பெரிய பெரிய வெடியில இருக்குது. அடுத்த கமெண்ட் பாருங்க. அடே அடே தற்குறி, முஸ்லீமுக்கு கிறிஸ்டின் பணம் கொடுக்கறத நிர்வகிக்கிறதுக்கு கமிட்டி இருக்கு, அதுவும் அரசுக்கு போகும், அது சில அமௌண்ட் தான், அதனாலதான் அதுவும் இல்லாம கோவில் பணம் கோயிலுக்கும் தான் செலவாகுது. கோவில் பூசாரிக்கு நிர்வாகத்துறைக்கு யாரும் அப்பனா பணம் கொடுக்குறான், எல்லாம் அதுல உள்ள பணம் தான். ஏதும் தெரியாம வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இங்க வந்து வாந்தி எடுக்காத, போய் உன் புள்ள குட்டியை படிக்க வை அப்படின்னு தரமான இந்த கமெண்ட். இந்த கமெண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஓ, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு இருக்கு போல, அதுல எல்லாரும் அதுலதான் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில தான் படிச்சுட்டு வந்துட்டு அரசியல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த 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 கமாண்ட்ல இருந்து அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து ஒரு நல்ல விழிப்புணர்வு கமாண்டு, சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கமாண்டு. சாமி முக்கியம் இல்ல, கல்வி என்ற சாதனை தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. சாமி கண்டிப்பா, சாமிங்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்களுடைய மதம் எதுவா வேணாலும் இருக்கலாம், அவங்க எந்த மதத்தை வேணா பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். சாமிங்கிறது ஒரு நம்பிக்கை, ஆனா கல்வி மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற்றம், அதுதான் சாதனை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த கமெண்ட் போட்டவருக்கு நம்ம சேனல் சார்பா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த கமெண்ட் பாருங்க. கோவிட் டைம் PM fund எங்கேயா போச்சு? தவளப்பாடி சம்மந்தி கையை காப்பாற்ற பாசிச பாஜக எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு வாசிச்சுட்டு பேச்சப்பாரு. edappadi கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஊர்ல தவளப்பாடி ஒரு எந்த மாவட்டத்துல தவளப்பாடி இருக்குதுன்னு தெரியல. ஒருவேளை அடுத்து, வண்டி சரியாதான் போயிட்டு இருக்கு, இன்னும் இவர் ஜெய் ஸ்ரீராம் மட்டும்தான் சொல்லணும், மற்றபடி முழு சங்கின்னு காட்டிட்டான். நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமானது கல்விதான். 100 கோயில்கள் கட்டுவதை விட ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினால் வாழ்க்கை தரம் உயரும், படிப்பவர்களுக்கு புரியும், மக்களுக்கு புரியுமா அப்படின்னு டைரக்டா யாரை பார்த்து கேட்கிறாருன்னு தெரியல, அவரை பார்த்து கேட்பாரு போல. இவரு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் மட்டும் உடலை அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, RSS உடைய கொள்கை கோட்பாடெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்துத்துவா கொள்கை தான் நாடு முழுவதும் பரப்பணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இவரும் எடப்பாடியார் அவர்கள் வந்து பாஜகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு இப்ப அவங்களுடைய கொள்கையெல்லாம் பின்பற்ற போறாரு போல, அதனாலதான் என்ன ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமும் போடல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து கமாண்ட் பாருங்க, edappadi உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? கோயில் பணத்தை எடுத்து டாஸ்மார்க் திறந்தாங்கன்னு சொல்லி நீ கேவலம் பேசியிருந்தா கூட சரி, கவலைப்பட்டிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், துயரப்பட்டிருக்கலாம். கல்லூரி கட்டுறாங்க பள்ளிக்கூடம் கட்டுறாங்கன்னு சொல்றியடா மானங்கட்ட பயிலே, அதுல என்னடா தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு நியாயமான கமாண்டு தான். கோயில் பணத்தை தான் எடுத்து டாஸ்மார்க் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஆதங்கம் வந்திருக்கும். ஆனா கல்லூரி கட்டுறதுல என்னங்க தப்பு? இவர் கேட்கறது நியாயமான கமாண்டு தான். அடுத்த கமாண்ட் பாருங்க, சங்கியா மாறினார் தவளப்பாடி. எல்லாரும் edappadi மறந்துட்டாங்க, எல்லாம் தவளப்பாடி தவளப்பாடின்னே பேசுறாங்கப்பா.
சந்திரமுகியால பாதிக்கப்பட்டிருக்கிறது வேற யாரும் இல்லை, கங்காதான்.
மக்கள் வரி பணத்தில் 100 கோடியில் எம்ஜிஆர் நினைவு நாளை கொண்டாடியதை எண்ணி மகிழ்கிறேன். அப்ப மத்தவங்களோட வரி பணத்துல அதை கட்டுறாங்க இதை கட்டுறாங்கன்னு சொல்றீங்களே, மக்களோட வரி பணத்துல எம்ஜிஆர் நினைவு நாளை கொண்டாடி இருக்கிறத கண்டி ஒரு மகிழ்ந்திருக்கிறாருன்னா அப்ப நீங்க கொண்டாடி இருக்கிறீங்க, அதனாலதான் அவர் மகிழ்ந்திருக்கிறார். எந்த சாமிடா வந்து உங்ககிட்ட எனக்கு கோயில் கட்டுங்கன்னு சொல்லுச்சு கேக்குறாரு. நல்ல கேள்வி. எந்த சாமியாவது வந்து எனக்கு கோயில் கட்டுங்க, எனக்கு ஆடு வெட்டுங்க, மாடு வெட்டுங்க, அளவு குத்துங்கன்னு எந்த சாமியும் கேட்கல. இதெல்லாம் மக்களுடைய அந்த பாரம்பரியம், அந்த நம்பிக்கை, ஏற்கனவே வழக்காறுகள் இருந்திருக்கும், அதை பின்பற்றி பண்றாங்க. ஆனா சாமி கேடுச்சானா கேட்கல. என்ன எடுப்பு மேல லேசா கோமியம் மாடு அடிக்குது, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. பிஜேபி ஸ்கிரிப்டை அப்படியே படிக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அப்ப என்னைக்கு வந்து இவரு பாஜக கூட்டணியில சேர்ந்தாரோ இவரை இயக்குறது வந்து பிஜேபி தான் போல. இந்த கட்சி பாருங்க, அதிமுக கட்சிக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு பேரு கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. கட்சி பெயர் அதிமுக, ஆனா அந்த கட்சியோட விளக்கம் அமித்ஷா திருடிய முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. இந்த கமெண்ட் சரிதானு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து கழுத்துல காவி துண்டு மட்டும்தான் மிஸ் பழனி அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப இவர் வந்து விவசாய குடும்பத்திலிருந்து விவசாயிகளுக்கு போராடுவாருன்னு பார்த்தா இவர் சொன்ன மாதிரி கழுத்துல காவி துண்டு போட்டு அடுத்து தமிழ்நாட்டிலையும் இந்துத்துவ கொள்கையை பரப்ப போறாங்கன்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இது எங்க போய் முடியுமோன்னு தெரியல. பல கமெண்ட் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய கமெண்ட் எல்லாம் கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி இருக்கு. என்னென்ன கமெண்ட்னு பார்க்கலாமா? அடுத்த கமெண்ட் பாருங்க. என்ன இப்படிக்கு பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க சித்தப்பு, இது இயக்குனர் நாசிக் RSS கூட்டம், RSS கடுமையா சாடி இருக்கிறாங்க. அடுத்த கமெண்ட் படிக்கிற பாருங்க. எழுதி கொடுத்ததை படித்தால் இப்படித்தான் ஆகும், பிச்சை புகினும் கற்கை நான் என்று சொன்ன தமிழ்நாட்டில் பதவி பிச்சைக்காக இப்படியெல்லாம் பேசுறார் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப எடப்பாடியார் அவர்கள் பதவிக்காக தான் இப்படியெல்லாம் பேசுறாரா அப்படின்னு மக்கள் மத்தியில் பல கேள்விகள். மக்கள் வந்து சதி திட்டமா நினைப்பாங்கன்னு எடப்பாடியார் அவர்கள் சொல்றாங்க. ஆனா பல மக்கள் இந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்கன்னா அதை எடப்பாடியார் கொஞ்சம் சிந்தித்து பேசணும் அப்படிங்கிறது தான் அந்த மக்கள் கமெண்ட்ல இருந்து தெரிய வருது. அடுத்த கமெண்ட் பாருங்க, முழு சங்கியா மாறின பல்டி சாமின்னு போட்டிருக்காங்க. அடுத்த கமெண்ட் பாருங்க, அண்ணா பெயரை உங்கள் கட்சி பெயரிலிருந்து நீக்கிவிட்டு பேசுங்கள், இல்லை கட்சியிலிருந்து வெளியே வாங்கள். அண்ணா அவர்கள் எப்பேற்பட்ட பகுத்தறிவாளர், அவர் கல்லூரிக்காகவும் பள்ளிக்கூடத்துக்காகவும் கல்விக்காகவும் பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா அரசு பணத்திலிருந்து எடுத்து கோயில் பணத்திலிருந்து எடுத்து கல்லூரி கட்டுறாங்கன்னு இவர் விமர்சனம் பண்றாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அவரே வேற கேள்வி கேட்டிருக்கிறாரு. இப்ப மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க அண்ணா பெயரை நீக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசுங்க, இது அண்ணாவுக்கு துரோகம் இழைக்கிற மாதிரி இருக்குன்னு. இந்த மாதிரியான கமெண்ட் செக்ஷன்ல படிச்சாவே மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்குதுன்னு நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கமெண்ட் பாருங்க, என்னடா இலை மேல தாமரை வரும்னு சொன்னாங்க, இப்போ இலையே தாமரையா மாறிடுச்சு. இப்ப இலையே தாமரையா மாறிடுச்சு. அதாவது ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த இலை மேலதான் தாமரை வரும், நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்ப இவங்க இலைய மட்டும் காட்டிட்டு இதுதான் தாமரை அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் இயக்குனர் வந்து அவங்களாதான் இருப்பாங்க. யாரு? நம்ம RSS கும்பல். மக்கள் பணத்தை எடுத்து ராமர் கோயில் கட்டும் போது எங்கையா போனீர் நீர்? இதை சிந்திக்கக்கூடிய விஷயம். கோயில்ல பணத்தை எடுத்து காலேஜ் கட்டுறாங்க, ஸ்கூல் இருக்க கட்டுறாங்கன்னு ஐயா அவர்களே நீங்க பேசுறீங்களே, அதே மக்களுடைய வரி பணத்தை எடுத்து தானே ராமர் கோயில் கட்டினாங்க.
அப்ப நீங்க என்னங்க போனீங்க? மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, பதில் சொல்லுங்க. செலவிடுறது தப்பு இல்லை, அப்ப ஏன் நீங்க வாய் பேசாம இருந்தீங்கன்னு இது மக்களுடைய ஆதங்கம், மக்களுடைய கேள்வி. ஆக நீங்க சொன்ன விஷயத்துக்கெல்லாம் மக்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து வேற ஏதேனும் நிகழ்வுல நம்ம பேசுகின்ற பொழுது சிந்தித்து சுதாரித்து பேச வேண்டும் அப்படிங்கிறதான் மக்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கு. மக்களும் அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஏற்கனவே இப்ப நம்ம தமிழ்நாட்டுல மாபெரும் எதிர்கட்சியா இருக்கிறதா மக்களால பேசப்படுறது அதிமுக தான். ஆனா இந்த மாதிரியான உரையின் மூலமாக மக்கள் மீதான நம்பிக்கை அதிமுகவுக்கு போயிடுச்சுன்னா அடுத்து வர எலெக்ஷன்ல என்ன நடக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாதிரியான Counter vs Encounter நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்டை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோக்கள்லாம் எந்தெந்த மாதிரியான கண்டென்ட் நம்ம போடலாம், எந்தெந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை பத்தி பேசலாம் அப்படிங்கிறத மறக்காம தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.